நடிகர்கள் சொன்னா எல்லா நடிகர்களுக்கும் கிடையாது தலக்கணம். அது நம்ம தளபதி அவர்களுக்கு கொஞ்சம் கூட கிடையாது தலக்கணம். ஆனால் அவர்தான் நடிப்பின் நட்பின் இலக்கணம். கடல் அலை யாரும் அணை போட்டு தடுக்க முடியாது. அதே மாதிரி தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர், வெற்றி தலைவர் ஆட்சிக்கு வர்றதை இந்த உலகமே வந்தாலும் தடுத்து நிறுத்த முடியாது, யார் வந்தாலும். வெற்றி தலைவர், கழக தலைவர், மக்கள் தலைவர், தங்க தலைவர், இளைய தலைவர், சிங்க தளபதி, சிம்மாசனம் போல் செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் அமர்கின்ற காலம் வெகு தூரத்தில் இல்லை. 2026ல தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஆட்சி, அதுக்கெல்லாம் நாளை கூட போகும் கூட்டமே அதற்கு சாட்சி. இது இரண்டாவது இளம் தலைவருங்க. அவர் முதலமைச்சரா வர்றதுல என்னங்க இருக்குது? கள்ளம் கபடமற்ற, தன்னலமற்ற, சுயநலமற்ற, ஈடு இணையற்ற, அப்பழுக்கற்ற, ஊழலற்ற, ஒப்பற்ற ஒரே தலைவர். தேசப்பற்றும் தெய்வீகப்பற்றும் நாட்டுப்பற்றும் கொண்ட ஒரே தலைவர். மலை உயர்ந்ததைப் போல மனம் உயர்ந்து நிற்கின்ற தலைவர். பனி துளிகளை விட பரிசுத்தமான தும்பை பூவை போல தூய்மையான உள்ளம் படைத்த, தமிழக மக்களுக்காக உழைக்கின்ற, உழைத்துக் கொண்டிருக்கின்ற அருமை மிகு அருமை தலைவர், அருமை மிகு, பண்பு மிகு, பாசமிகு மக்கள் தலைவர், வெற்றி தலைவர், கழக தலைவர், மக்கள் தலைவர், தங்க தலைவர், இளைய தலைவர், சிங்க தளபதி, சிம்மாசனம் போல் செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் அமர்கின்ற காலம் வெகு தூரத்தில் இல்லை. அதை விட்டுவிடும் எண்ணத்தில் நாங்களும் இல்லை என்று தான் இந்த மாநாட்டுக்கு வரப்போற கொண்டு வந்த அதுக்கு நாளைக்கு சாட்சி. கடல் அலைய வேணா, கடல் அலை யாரும் அணை போட்டு தடுக்க முடியாது. அதே மாதிரி தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர், வெற்றி தலைவர் ஆட்சிக்கு வர்றதை இந்த உலகமே வந்தாலும் தடுத்து நிறுத்த முடியாது, யார் வந்தாலும். 2026ல தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஆட்சி, அதுக்கெல்லாம் நாளை கூட போகும் கூட்டமே அதற்கு சாட்சி. அதனால வந்து நான் மட்டும் இல்லைங்க, என்னை போன்ற வயதில் உள்ளவர்கள்லாம் நிறைய பேர் இந்த கட்சிக்கு வர்றதுக்கு தயாரா இருக்காங்க. தளபதி வரணும், தமிழ்நாட்டை ஆளணும், நாடு செழிக்கணும், உள்ளம் குளிரணும். நாளைக்கு பாருங்க இந்த கூட்டத்தை. ஏற்கனவே விக்கிரவாண்டி முதல் மாநாடு நடக்கிற பாத்தீங்களா, எப்படி மாநாடை வெற்றிகரமா நடத்தினாரு. இதுவரைக்கும் எந்த கட்சியும் அந்த ஒரு மாநாட்டை